இந்து குழுமத்தினுடைய, அதாவது பத்திரிகையாளர் தி இந்து குழுமத்தினுடைய முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய என் ராம் அப்படிங்கிறவரும் நிர்மலா சீதாராமன் நம்முடைய நிதியமைச்சருடைய கணவருமான பிரகலா பிரபாகர் ஆகியோர் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில் மிகப்பெரிய அளவில் மோடி எதிர்ப்புகளையும் பற்றி, மோடியினுடைய ஊழலை பற்றி அவர்கள் பேசியிருக்கிறார்கள். குறிப்பாக தி இந்து குழுமத்தினுடைய முன்னாள் தலைவரான என் ராம் கூறும் பொழுது,
Sir post.
Hindu குழுமத்தினுடைய, அதாவது பத்திரிகையாளர் தி இந்து குழுமத்தினுடைய முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய என் ராம் அப்படிங்கிறவரும் நிர்மலா சீதாராமன் நம்முடைய நிதியமைச்சருடைய கணவருமான பிரகலா பிரபாகர் ஆகியோர் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில் மிகப்பெரிய அளவில் மோடி எதிர்ப்புகளையும் பற்றி, மோடியினுடைய ஊழலை பற்றி அவர்கள் பேசியிருக்கிறார்கள். குறிப்பாக தி இந்து குழுமத்தினுடைய முன்னாள் தலைவரான என் ராம் கூறும் பொழுது, நாட்டில் ஜனநாயகத்திற்கு துளி அளவு கூட இடமில்லை, ஒட்டுமொத்தமாக இங்கிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அனைத்தும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. 34,000 இடங்களுக்கு 2.5 லட்சம் பேர் பதிவு செய்கிறார்கள் என்கிற விஷயத்தை அவர் சுட்டிக்காட்டுகிறார். அதோடு மட்டும் நின்று விடாமல் இவிஎம்மில் இருக்கக்கூடிய முறைகேடுகள், ஊழல்கள், தேர்தல் பத்திரங்கள் மூலமாக வந்த ஊழல்கள், வேலைவாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு, கார்ப்பரேட்டுகளுடைய வளர்ச்சி என்று மிக அடுக்கடுக்காக பாஜகவும் பிரதமர் மோடியினுடைய மிகப்பெரிய பொய்யான மோசடியான திட்டங்களை எல்லாம் அவர் வெளிக்காட்டிக் கொண்டிருக்கிறார். நிர்மலா சீதாராமன் நம்முடைய நிதியமைச்சருடைய கணவர் பிரகலா பிரபாகர் சொல்லும் பொழுது, மோடியினுடைய ஆட்சி மறைந்து வேறு ஒரு ஆட்சி மத்தியில் வந்தால் மட்டும்தான் PM கேரில் இருக்கக்கூடிய நிதி என்னானது, அல்லது தேர்தலில் இருக்கக்கூடிய, அதாவது EVM, அதாவது தேர்தலில் நடக்கக்கூடிய ஊழல்கள், EVM கடத்தக்கூடிய மிகப்பெரிய விஷயங்கள், அதில் போலியான விஷயங்கள் செய்வது போன்றவற்றை வெளியில் ஊடகங்கள் கொண்டு வர முடியும். குறிப்பாக தேர்தல் பத்திரங்களில் நடந்த மோசடி போன்றவற்றை வெளியே கொண்டு வர வேண்டுமென்றால் மோடி அல்லாத அல்லது பாஜக அல்லாத வேறொரு கட்சி மத்தியில் ஆட்சி செய்தால் மட்டும்தான் அது நடக்கும் என்பதையும், அப்பொழுதுதான் அதை வெளிக்கொண்டு வர முடியும் என்றும், அப்பொழுதுதான் இவர்கள் நடத்தக்கூடிய ஊழல்கள் பற்றியும் பெரிய விவாதமாக விவாதிப்பார்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக என்ராமும் சரி, பிரகலா பிரபாகரும் சரி, இரண்டு பேரும் கூறும் பொழுது நாட்டில் நடக்க ஊழல், தேச பாதுகாப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனை, விவசாயிகளை காலிஸ்தானிகள் என்று அழைத்தவர்கள் அதே 3 வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்ற பொழுது பிரதமரை காலிஸ்தானிகள் என்று ஏன் அழைக்கவில்லை என்கிற கேள்வியும் அவர் முன்வைக்கிறார். விவசாயிகளை ஓரம் தள்ளிவிட்டார்கள், ஏழை எளிய பாமர மக்களை ஓரம் தள்ளிவிட்டார்கள், நாட்டினுடைய வளர்ச்சி பாதைக்கான இளைஞர்களை ஒட்டுமொத்தமாக கையை கட்டி நடுரோட்டில் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மணிப்பூரில் நடந்த கலவரம் இந்திய வரலாற்றில் ஒரு மறக்க முடியாத கருப்பு தினமாக பார்க்கக்கூடிய மணிப்பூரினுடைய கலவரத்தை எல்லாம் நம் கண்முன்னாக ஓடிச் செல்கிறது. தேர்தலில் வாக்களிக்க செல்லும் பொழுது இதே போன்ற விஷயங்களை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.